பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்படாது, எதிர்பார்த்ததை விட பலமாகவே உள்ளது. கட்டுக்கதைகளை கடந்து ஒரு வருடமாகிவிட்டது. அந்நிய செலாவணி, வட்டி வீதம், முதலீடுகளிலும் ஸ்திரம் என்பதாகவே அமைச்சர் அனில் ஜெயந்த இவ்வாறு கூறுகிறார். ஏப்ரல் மாதமளவில் நாட்டின் பொருளாதாரம் நெருக்கடிக்குள்ளாகும் என பரப்பப்படும் கட்டுக்கதைகளில் எந்த உண்மையும் கிடையாதென்றும் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொருளாதாரத்தில் எவ்வித பின்னடைவும் ஏற்படாதெனவும் தொழிலமைச்சரும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த இவ்வாறு கூறுகிறார். எதிர்பார்த்ததை விட வேகமான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடிந்துள்ளதால் இது குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் அவர் கூறுகிறார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் நேற்றைய தினம் தகவல் திணைக்களத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஏப்ரல் மாதத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என சில தரப்பினர் மோசமான வதந்திகளை சமூகமயப்படுத்துகிறார்கள். இந்த வதந்திகள் பொய்யாக நிரூபிக்கப்பட்டுள்ள ஒரு வருடத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். அந்நிய செலாவணி, வட்டி வீதம் மற்றும் முதலீடுகள் தொடர்பிலும் இவ்வாறு பல்வேறு கட்டுக்கதைகளை பரப்பிய வருடத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். எனவே இப்போதும் நாங்கள் பொருளாதார ரீதியில் பலமாகவே இருக்கிறோம். இவை ஏற்கனவே கூறப்பட்ட விடயங்கள் பொய்யாகியுள்ளதால் பொருளாதாரத்தில் எவ்வித பின்னடைவும் ஏற்படாது என்பது உறுதியாகிவிட்டது. இயற்கை அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீளக்கட்டி எழுப்பதற்காக இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் 500 பில்லியன் ரூபாவுக்கான குறைநிரப்பு மதிப்பீட்டு முழுமையாக அந்த நடவடிக்கைகளுக்காகவே பயன்படுத்தப்படும். இதன் மூலம் முழுமையாக சேதமடைந்துள்ள வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்துள்ள வீடுகளுக்காக 100 பில்லியன் ரூபாவையும் உட்கட்டமைப்பு நடவடிக்கைகளுக்காக 250 பில்லியன் ரூபாவையும் இழக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்வாதாரத்தையும் மீளக்கட்டி எழுப்பதற்கு மேலும் 150 பில்லியன் ரூபாவையும் செலவிட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கைத்தொழில், விவசாயம் போன்ற துறைகளை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். குறை நிரப்பு மூலமான 500 பில்லியன் ரூபாய் நிதியை திரட்டுவதற்காக எத்தகைய மேலதிக கடன்களும் பெற்றுக் கொள்ளப்பட மாட்டாது. 2026ஆம் ஆண்டுக்கான கடன் எல்லையான 3740 பில்லியன் ரூபாவிற்கு உட்பட்டதாகவே இதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். வரி வருமானத்தில் மாற்றம் ஏற்படுத்தப் போவதும் இல்லை. நாம் தெளிவாக குறிப்பிட்டது போன்று வருமானம் தொடர்பான நடவடிக்கைகளில் மாதத்துக்கு மாதம் தன்னிச்சையாக வரி அதிகரிப்பை மேற்கொள்ளப் போவதுமில்லை. தற்போது திரைசேரியில் மீதமாக உள்ள ட்ரில்லியன் ரூபாவில் ஒரு பகுதியை பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலம் திட்டமிடலை மேற்கொள்ள எதிர்பார்த்திருக்கிறோம் என்றும் அமைச்சர் அனில் ஜெயந்த இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.